இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளசாராயம் சம்பவத்தில் மேலும் ஒருவர் உயிரிழப்பு, பலி எண்ணிக்கை 65ஆக உயர்வு. பாலியல் வன்கொடுமையால் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு நிதி உதவி முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம், நகராட்சி அதிகாரிகள் அதிரடி. புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை போலீஸ் பாதுகாப்புடன் நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நகரப்பகுதியில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சாலைகளை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதால் சாலைகளின் இருபுறங்களிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் காவல்துறையினர் உதவியுடன் அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடற்கரை சாலை டூப்ளெக்ஸ் சிலையில் தொடங்கி சுப்பையா சாலை முழுவதும் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியில் கடைகள் வைத்திருக்கும் வியாபாரிகள் குவிந்ததால் போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை 65ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கடந்த 19ஆம் தேதி கள்ளத்தனமாக விற்கப்பட்ட விஷசாராயத்தை அருந்தி 229 பேர் பாதிக்கப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்ட 20 பேரில் ஏற்கனவே 6 பேர் உயிரிழந்த நிலையில் 6 பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். 8 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கருணாபுரத்தை சேர்ந்த பெரியசாமி இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி ஜிப்மரில் உயிரிழப்பு 7ஆகவும் ஆக மொத்தம் பலி எண்ணிக்கை 65ஆகவும் உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஜிப்மர் என அனைத்து மருத்துவமனைகளிலும் 35 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜிப்மரில் சிகிச்சையில் உள்ள 7 பேர் சிகிச்சையில் முன்னேற்றம் இருப்பதாக ஜிப்மர் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் சாலையில் மயங்கியிருந்த பெயிண்டரிடம் வாலிபர்கள் செல்போன் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். பெயிண்டரான இவர் நேற்று இரவு லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் உள்ள ஒரு மதுபான கடையில் மது அருந்திவிட்டு தனது வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த அவர் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவ்வழியே சென்றவர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனை செய்ததில் அவருக்கு இரத்த அழுத்தம் குறைந்ததால் மயக்கமடைந்துள்ளார் என தெரிய வந்தது. அவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். அப்போது அவர் தனது 32,000 ரூபாய் மதிப்பிலான விவோ செல்போன் காணவில்லை என அறிந்து அவரது எண்ணிற்கு அழைத்தபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இது தொடர்பாக லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் சதீஷ் மயங்கி கிடந்தபோது இருசக்கர வாகனத்தில் 2 வாலிபர்கள் வந்தனர். அதில் ஒருவர் சாலையில் எதிர்ப்புறத்தில் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்திருந்த நிலையில் மற்றொருவர் அக்கம் பக்கம் நோட்டமிட்டு சதீஷின் பேண்ட் பாக்கெட்டில் இருந்த செல்போனை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்ததை அடுத்து அந்த வாலிபர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 70 மாணவர்களுக்கு வருடாந்திர கல்வி உதவித்தொகையினை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 விருட்சம் திட்டத்தின் கீழ் 70 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி முதலியார்பேட்டை சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 சார்பில் பல்வேறு சமூக பணிகள் மற்றும் சேவைகள் செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பெற்றோர் இழந்த பிள்ளைகள், தந்தை அல்லது தாய் யாராவது ஒருவரை இழந்த பிள்ளைகள், மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பிள்ளைகள் என 70 மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு வருடாந்திர தேவையான கல்வி உபகரணங்கள் உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 விருட்சம் திட்டத்தின் மூலம் செலுத்தப்படும். இதற்கான முதல் தவணையாக ரூபாய் 10,000 வழங்கும் நிகழ்ச்சி முதலியார்பேட்டை சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. விழாவிற்கு பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 தலைவர் சரவணன் தலைமை தாங்கினார். செயலாளர் அசோக், பொருளாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு 70 மாணவர்களுக்கு முதல் தவணையாக ரூபாய் 10,000த்திற்கான காசோலையை வழங்கினார். விழாவில் அமைச்சர் Lakshmi Narayanan, Sampath MLA, Shenbaga car showroom நிறுவனர் Asokan, Pondicherry round table 70 area chairman Sujay Sudarshan, Raman traders நிறுவனர் விமல் சேட்டன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் 70 உறுப்பினர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை VNM jewellery உரிமையாளர் ராமச்சந்திரன் கார்த்திக், யாக்டோ என்டர்டெயின்மெண்ட் உரிமையாளர் சதீஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஒரு ஒரு மாணவர்களுக்கும் ரூபாய் 10,000க்கான காசோலை வழங்கப்படுகிறது. யோகேஷ். அடுத்ததாக எழிலரசன். 70 மாணவர்களின் கல்வியின் மூலம் விதை விதைத்த அனைவருக்கும் நன்றிகள்.
புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 20 லட்சம் இழப்பீடு தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் கடந்த மார்ச் மாதம் 9 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த சம்பவத்தை தொடர்ந்து புதுச்சேரி அரசு ரூபாய் 7.12 லட்சம் ஏற்கனவே வழங்கப்பட்டது. மேலும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் கடந்த 11ஆம் தேதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தது போன்று முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சத்திற்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி சிறுமியின் குடும்பத்தினரிடம் வழங்கினர். புதுச்சேரி MSME அலுவலகத்தில் நடைபெற்ற சர்வதேச சிறு குறு தொழில் தின விழாவில் பங்கேற்ற தொழில் முனைவோர்களுக்கு துறை சார்ந்த வசதிகள் மற்றும் அரசு திட்டங்கள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடியில் உள்ள MSME அலுவலகத்தில் சர்வதேச சிறு குறு தொழில் தின விழா நடைபெற்றது. லகு உத்யோக் பாரதி சிறு குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் வேலுசாமி, பொதுச் செயலாளர் விஸ்வேஸ்வரன், பொருளாளர் சுரேஷ்பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் NSIC, MSME, tick, SIDBI ஆகிய நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள் பங்கேற்று MSME நிறுவனங்களுக்கு அந்த துறை சார்ந்த வசதிகளையும் அரசு திட்டங்களையும் விளக்கி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் MSME தொழிலதிபர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்று விழாவை சிறப்பித்தனர். திருநள்ளாறு காவல் நிலையத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. திருநள்ளாறு காவல் நிலையத்தில் சமீப காலமாக பொதுமக்கள் புகார் மனு அளித்தால் அந்த புகார் மனு காணாமல் போவதாகவும், புகார் அளிக்க வருபவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை எனவும், இதை அறிந்து அரசியல் கட்சியினர் சென்று கேட்டால் அவர்களையும் மரியாதை குறைவாக அங்குள்ள காவலர்கள் நடத்துவதாக குற்றம் சாட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் திருநள்ளாற்றில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுரக்குடி முகப்பிலிருந்து பேரணியாக வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் திருநள்ளாறு மேல வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது புதுச்சேரி காவல்துறையையும் திருநள்ளாறு காவல் நிலையத்தையும் கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் தமீம் அன்சாரி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்செல்வன், காவல்துறையில் நடக்கும் அநீதிகளுக்கும் அத்துமீறல்களுக்கும் எதிராக போராட்டம் நடத்த உள்ளதாகவும், அவர்களுடன் இந்தியா கூட்டணி கட்சிகளை இணைத்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரி கம்பன் நகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து வாயு வெளியேறியதால் வீட்டை விட்டு பொதுமக்கள் அச்சமடைந்து வெளியே வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்குட்பட்ட புதுநகர் பகுதியில் ஜூன் 11ஆம் தேதியன்று கழிவறையில் விஷவாயு தாக்கி 15 வயது சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விஷவாயு தாக்கிய புதுநகர் அருகே உள்ள கம்பன் நகர் மற்றும் செல்லப்பாம்பு நகர் ஆகிய பகுதிகளில் இரு வீடுகளில் கடுமையான துர்நாற்றம் வீசியதால் பொதுமக்கள் அச்சமடைந்து பீதியில் வீட்டை விட்டு வெளியே வந்தனர். மேலும் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவர்கள் வீதிகளில் உள்ள பாதாள சாக்கடையை திறந்து விட்டனர். இதன் காரணமாக பொதுமக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினர். மேலும் வெயிலின் தாக்கம் காரணமாக பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமாக வாயு வெளியேறி துர்நாற்றம் வீசியதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்த 3 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்த விலை உயர்ந்த பைக் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டது. திண்டிவனத்தில் கூலி தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களை குறிவைத்து ஒரு கும்பல் ஆன்லைனில் லாட்டரி சீட்டு விற்பனை செய்வதாக தொடர்ந்து புகார் வந்தது. மேலும் லாட்டரி சீட்டு சம்பந்தமாக பல்வேறு இடங்களில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்கதையாகவே இருந்தது. அதேபோல ஆன்லைன் லாட்டரி சீட்டை ஒழிப்பதற்கு போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதிய பேருந்து நிலையம் அருகே ஒரு கும்பல் கல்லூரி மாணவர்களிடம் ஆன்லைன் லாட்டரியை துண்டு சீட்டு மூலமாக எழுதி கொடுத்து விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக திண்டிவனம் சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரனுக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து சந்திரசேகரன் மற்றும் போலீசார் அந்த பகுதியில் ரோந்து சென்றபோது போலீசாரை கண்டவுடன் விலை உயர்ந்த பைக் மற்றும் காரில் இருந்த 3 பேர் தப்ப முயன்றனர். அப்போது போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் திண்டிவனம் காவேரிப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சந்தானம், அஜித் குமார், சரத்குமார் இவர்கள் 3 பேரையும் பிடித்து விசாரணை செய்ததில் இவர்கள் ஆன்லைன் மூலமாக கூலி தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஆன்லைன் லாட்டரி விற்பது தெரிய வந்தது. இதையடுத்து இவர்கள் 3 பேரையும் கைது செய்து இவர்களிடமிருந்து விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் மற்றும் கார், 2 செல்போன் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டு இவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்கள் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்வதற்காக 5க்கும் மேற்பட்ட வேறு ஒருவரின் பெயரில் உள்ள ATM card மற்றும் பாஸ்புக் வைத்திருந்ததும் தெரிய வந்தது. மேலும் இதற்கு மூளையாக செயல்பட்டு வரும் செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஒரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர். ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைகளில் இருந்து கழிவுநீர் குடியிருப்பு பகுதியில் வெளியேறுவதாக வந்த புகாரை தொடர்ந்து விக்னேஷ் கண்ணன் அப்பகுதிகளை ஆய்வு செய்து அதிகாரிகளிடம் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார்.
puducherry Raj Bhavan தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடைகளிலிருந்து கழிவுநீர் வெளியேறி சாலைகளில் வழிந்தோடுவதாகவும் இதனால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என பாதிக்கப்பட்ட மக்கள் தலைவர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணனை சந்தித்து முறையிட்டனர். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்த விக்னேஷ் கண்ணன் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினார். அதற்கு அப்பகுதி மக்கள் விக்னேஷ் கண்ணனுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது விக்னேஷ் கண்ணனின் ஆதரவாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் உடனிருந்தனர். சித்தன்குடிசை அரசு தொடக்கப்பள்ளியில் ECCயின் brushing day my body health and hygiene என்ற தலைப்பில் LKG UKG மாணவர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதில் டாக்டர் ரெமோனா கலந்து கொண்டு பற்களின் பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு வழங்கி சிறப்பித்தார். மாணவர்களுக்கு paste, brush, soap, nail cut, hand wash போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை பள்ளி தலைமை ஆசிரியர் உமாதேவி தலைமையேற்று துவக்கி வைத்தார். மேலும் பள்ளி ஆசிரியர்கள் ரமேஷ், மோகனாம்பாள், பிரியா, முத்துலட்சுமி ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஆசிரியை மோகனாம்பாள் நன்றி உரையாற்றினார்.
இந்த கிட்டுள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டவல் இருக்குது, சோப் இருக்குது, சீப் இருக்குது, இந்த நெயில் கட்டர், இந்த மாதிரியான 9 பொருட்கள் இருக்குது. இது வந்து நம்ம இன்னைக்கு டென்டல் மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியத்துக்காகவும். உடல் ஆரோக்கியம்னா நம்ம என்ன செய்யணும்? தினமும் பல்லு விளக்கத்தோடு சேர்த்து நம்ம என்ன செய்வோம்?
puducherry அரசு நலவழித்துறை சார்பில் டாக்டர் அப்துல் கலாம் நினைவு ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் மலேரியா எதிர்ப்பு மாதத்தை கடைபிடிக்கும் வண்ணமாக ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. puducherry அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் மடுகரை சுகாதாரம் மற்றும் நலவாழ்வு மையமும் இணைந்து டாக்டர் அப்துல் கலாம் நினைவு ஆங்கில நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே மலேரியா எதிர்ப்பு மாதத்தை கடைபிடிக்கும் வண்ணமாக ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவ அதிகாரி பிரியதர்ஷினி மலேரியா காய்ச்சலால் பரவும் மற்றும் தடுப்பு முறைகள் பற்றி சிறப்புரையாற்றி ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். சுகாதார உதவியாளர் மதியழகன், கிராம செவிலியர் வாணி, ஆஷா ஊழியர் ஷியாமலா, பள்ளி முதல்வர் அன்னபூரணி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளசாராயம் சம்பவத்தில் மேலும் ஒருவர் உயிரிழப்பு, பலி எண்ணிக்கை 65ஆக உயர்வு. பாலியல் வன்கொடுமையால் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு நிதி உதவி முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம், நகராட்சி அதிகாரிகள் அதிரடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.